தெருவில் தெரு நாய்கள் இருக்கக் கூடாது, எட்டு வாரம் தான் கெடு என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு அளித்திருப்பது மிகவும் கொடுமையான தீர்ப்பு. பெங்களூர் நகராட்சியை பார்த்து கற்றுக் கொள்ளுங்கள். அங்கே நாய்களுக்கு இத்தனை கோடி ஒதுக்கி சாப்பாடு தினமும் எப்படி போடலாம் என்று யோசிக்கிறார்கள். அவர்கள் தான் மனிதர்கள். இன்னும் கொஞ்ச நாளில் பூனையால் மனிதனுக்கு ஆபத்து என்று சொல்லி ஒருவன் கேஸ் போடுவான். பூனை நாட்டிலே இருக்கக்கூடாது என்று சொல்வார்கள். அப்புறம் புறா, காக்கா, குருவி, எறும்பு எந்த உயிரினமும் இந்த பூமியில் இருக்கக்கூடாது. ஒன்லி மனிதன் தான் வாழ தகுதியானவன் என்று சொல்வார்கள். உலகம் அழிவை நோக்கி நெருங்கிக் கொண்டிருக்கிறது. எந்த காப்பகத்தில் தெரு நாய்களை விடுவார்கள்? ஒரு நாய் கடித்ததற்காக எல்லா நாய்களையும் தண்டிப்பது கொடுமை. காலபைரவர் வாகனம் இந்த நாய். காலபைரவர் சிவனின் அம்சம். ஒரு பக்கம் சுவாமியை கும்பிட்டுக் கொண்டு மறுபக்கம் நாய்களை அழிக்க மனிதன் துடிக்கிறான். நாய்களை அழித்தால் காலபைரவர் அருளால் வம்சம் துவம்சமாகும். ஒரு தெருவில் பத்து பேரில் ஒருவனுக்கு தான் நாய்களை பிடிக்காது. அவன் பண்ணும் சில்மிஷம் தான் நாய்கள் கடிக்கிறது. தெருவில் நாய் இல்லை என்றால் பெண்கள் நடமாட முடியாது. திருடனுக்கு கொண்டாட்டம். எல்லா தெருவிலும் சி சி டி கேமரா இருக்கிறது. ஆராய்ந்தால் தெரியும் யார் மீது தப்பு என்று. நாய் கடிக்க காரணம் மனிதன் தான். சாலையில் மாடுகளால் கூட தான் உயிரிழப்பு ஏற்படுது. ரோட்டில் அங்கங்கே மாடுகள் படுத்திருக்கு. மாடு இருக்கக்கூடாது என்று தீர்ப்பு சொல்வார்களா? சொல்ல முடியாது. காரணம், காலையில் டீ காஃபி குடிக்க முடியாமல் போய்விடும். தெரு நாய்களால் ஏதாவது பயன் இருந்திருந்தால் இந்த மாதிரி தீர்ப்பு வந்திருக்காது. பிரதமர் மோடி ஐயா அவர்களே, மயில், மான், பசுவை கொஞ்சும் நீங்கள் உங்கள் கண்ணெதிரே இருக்கும் இந்த வாயில்லா ஜீவன்களை அழிவிலிருந்து காப்பாற்ற வேண்டும். இல்லை என்றால் யானை இனம் அழிந்தது போல் இந்த காலபைரவர் அம்சமான நாய்கள் இனம் இல்லாமல் போய்விடும். Save street dogs.